இங்கேதான் இருக்கேன் தங்கை, கொஞ்சம் நன்றாக உற்றுப்பார். நாற்காலியும் நானும் ஒரே வண்ணமாக இருப்பதால் உனக்கு தெரியவில்லை என்று கண்களை உருட்டியது ஆந்தை. கண்ணை உருட்டாதே, எனக்கு கொஞ்சம் பயமாயிருக்கு என்று சிட்டுக்குருவி சற்று தள்ளி உட்கார்ந்து கொண்டது. எனக்கு தெரிந்து அழகிய மயில், வலிமையான கழுகு, இரவில் அலையும் ஆந்தை, புத்திசாலி வாத்து இவர்களில் ஒருவருக்குத்தான் சிறந்த மாணவர் பட்டம் கிடைக்கப் போகிறது என்று புறா சொன்னவுடன் கிளி, குயில் போன்ற பறவைகள் சண்டைக்கு வந்தன. அப்போது கதவு திறக்கும் சத்தம் கேட்டு எல்லோரும் அமைதியானார்கள். இரண்டு கொக்குகள் சிறிய வண்டியை இழுத்துக் கொண்டு வந்தன. அதிலிருந்து உணவை எடுத்து ஒவ்வொருவருக்கும் தட்டு நிறைய வைத்தன. எல்லோரும் சாப்பிடுங்கள் என்று சொல்லிவிட்டு கொக்குகள் மீண்டும் கதவை தாளிட்டன. ஆஹா, இன்று ராஜ விருந்து என்றபடி சிட்டுக்குருவி.